இன்றைக்கு பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ராமமூர்த்திக்கு செய்யும் இறுதிச் சடங்குகள் அனைத்துமே வந்து செய்கின்றனர். ஈஸ்வரி வந்து ராமமூர்த்தியின் துண்டை இனியாவிடம் வந்து சொல்லி எடுத்து கொண்டு வர சொல்லி ராமமூர்த்தியின் மேல் வந்து போடுகிறார். பிறகு எழில் வாங்கி வந்த வாட்சை நல்லா இருக்குது, நான் போட்டுட்டு வெளியே எல்லாம் போவேன் என்று சொல்லி சந்தோஷப்பட்டார் என்பதையும் சொல்லி வாட்சை வந்து அவர் மீது வைத்து அழுகிறார். மீண்டும் சொந்தக்காரர் ஒருவர் வந்து இப்பயும் ஒன்றும் தப்பு கிடையாது, கோபியை இறுதிச் சடங்கு செய்ய விடலாம், நம்ம பழக்கத்தில் பொம்பளைங்க யாருமே கொல்லி போடுறதில்லைன்னு ஆரம்பிக்கின்றனர். ஆனால் ஈஸ்வரி பாக்கியா தான் செய்ய வேண்டும் என்பதில் வந்து உறுதியாக இருக்கிறார். பிறகு வந்து பழனிசாமி டைம் ஆயிடுச்சு, அப்பாவை எடுத்துகிட்டு போகலாமென்று சொல்ல, நான் ஒரு நான் ரெண்டு நிமிஷம் பார்த்துக்கிறேன் பா, இதுக்கப்புறம் எப்போ பார்க்கணும்னு தெரியலை என்று ராமமூர்த்தியின் மேல் சாய்ந்து அழுகிறார். ராமமூர்த்தியின் உடலை வந்து வெளியே எடுத்து சென்று வைக்க குடும்பத்தினர் அனைவரும் வந்து கதறி அழுகிறார்கள். கடைசியில் வந்து இறுதிச் சடங்கு செய்யும் இடத்துல வந்து அவருக்கு இறுதி மரியாதை அனைவரும் செலுத்தினார். கடைசியாக வந்து முகத்தை வந்து பார்க்குறவர்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லும் பொழுது பாக்கியா, இது வரைக்கும் நான் வீட்டுக்கு வந்த நாளில் இருந்து நீங்கள் என்னோட பொண்ணு பொண்ணு தான்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் இது வரைக்கும் நான் உங்களை அப்பான்னு கூப்பிட்டதே இல்லை, இப்போது நான் ஒரு வாட்டி அப்பான்னு கூப்பிடவான்னு சொல்லி அப்பா எழுந்துருங்க அப்பா அப்படின்னு சொல்லி ராமமூர்த்தியை கட்டுப்பிடிச்சு கதறி அழுகிறார். இறுதிச் சடங்கு எப்படி முடிந்தது, கோபி என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.